Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இரணைமடு விவசாய திணைக்களத்தின் ஊழியர்கள் நிரந்தர நியமனம் கோரி போராட்டம். பாடசாலைகளில் துஷ்பிரயோக சம்பவங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இலங்கையில் முகத்தை வெண்மையாக்கும் கிரீம் பயன்படுத்துபவர்களுக்கு எச்சரிக்கை. மீண்டும் பரவும் கோவிட் வைரஸ், இலங்கை விமான நிலையத்தில் தீவிர கண்காணிப்பு. கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற அனுர அரசை அனுமதிக்க மாட்டோம், சூளுரைக்கும் மொட்டு. சர்ச்சையில் சிக்கிய மஹிந்தவின் மனைவி. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு கோரிக்கை தொடர்பில் எடுக்கப்படும் நடவடிக்கை. இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கை நாடாளுமன்ற குழுவினரை சந்திப்பு. இனி விரிவான செய்திகள். கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற அனுர அரசை அனுமதிக்க மாட்டோம், சூளுரைக்கும் மொட்டு. கொழும்பு மாநகர சபை தேர்தல் முடிவுகளின்படி தற்போதைய அரசாங்கத்திற்கு அதிகாரம் வழங்குவது பொருத்தமானது அல்ல என்று கொழும்பின் பெரும்பான்மையான மக்கள் முடிவு செய்துள்ளனர். எனவே கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிறுவுவதற்கான பின்னணியை தற்போதைய அரசாங்கம் உருவாக்க அனுமதிக்கப்படாது என்று பொதுஜன பெரமுனவின் செயலாளர் நாயகம் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். பத்ரமுல்ல நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள Srilanka பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே சட்டத்தரணி சாகர காரியவசம் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஒரு கட்சியாக பெரும்பான்மையை பெற்றுள்ள மற்ற எதிர்க்கட்சிகள் எடுக்கும் நடவடிக்கைகளிலும் அரசாங்கத்தை எதிர்க்கும் சக்திக்கு தேவையான ஆதரவை வழங்குவதிலும் Srilanka பொதுஜன பெரமுனவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பெரமுன ஒவ்வொரு கட்சிக்கும் அல்லது தனிநபருக்கும் உதவுகிறது என்ற உண்மையின் அடிப்படையில் செயல்படாது என்றும் காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களின் கருத்தை மனதில் கொண்டு ஒரு குறிப்பிட்ட கட்சி அல்லது குழு ஆட்சிக்கு வருவதை மட்டுமே தாம் ஆதரிப்போம் என்று கூறிய அவர், நாட்டின் எதிர்காலம் குறித்து அந்த கட்சிக்கு வேறுபட்ட அணுகுமுறை இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இரணைமடு விவசாய திணைக்களத்தின் ஊழியர்கள் நிரந்தர நியமனம் கோரி போராட்டம். கிளிநொச்சியில் விவசாய ஆராய்ச்சி திணைக்களத்தில் பணியாற்றும் தற்காலிக ஊழியர்கள் நிரந்தர நியமனம் வழங்குமாறு கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கின்றனர். விவசாய திணைக்களத்தின் கீழுள்ள விவசாய ஆராய்ச்சி பிரிவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ஒப்பந்த அடிப்படையில் எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தற்காலிக ஊழியர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டனர். இந்த நிலையில் அவர்களுக்கு இதுவரை நிரந்தர நியமனம் வழங்கப்படவில்லை எனவும் தமக்கான நிரந்தர நியமனத்தை வழங்குமாறு கோரியும் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். கிளிநொச்சி இரணைமடு சந்தியில் அமைந்துள்ள விவசாய ஆராய்ச்சி திணைக்களத்தின் முன்பாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த ஒன்பது வருடங்களுக்கு மேலாக தாங்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருவதாகவும் இதுவரை தங்களுக்கான நிரந்தர நியமனத்தினை வழங்கவில்லை என்றும் தங்களது நியமனம் தொடர்பில் உரிய தரப்புகள் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் அதிபர்களுக்கு கல்வி அமைச்சு வழங்கியுள்ள அறிவுறுத்தல். பாடசாலைகளில் துஷ்பிரயோக சம்பவங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்வி உயர்கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். பாடசாலைகளுக்குள் அதிக எண்ணிக்கையிலான துஷ்பிரயோக சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலைகளில் பிள்ளைகள் துன்புறுத்தப்படுவதனை அனுமதிக்க முடியாது என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பாடசாலைகளில் இடம்பெறும் துன்புறுத்தல்கள் தொடர்பில் அதிபர்கள் துரித கதியில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்திருக்கின்றார். பாடசாலைகளில் இடம்பெறும் சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் கொழும்பு மாவட்ட அதிபர்களை தெளிவூட்டும் நிகழ்வில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் முகத்தை வெண்மையாக்கும் கிரீம் பயன்படுத்துபவர்களுக்கு எச்சரிக்கை. இலங்கையின் சந்தையில் கிடைக்கும் மனிதனுக்கு ஆபத்தான பல்வேறு தோல் பூச்சிகள், கிரீம்கள் மற்றும் விசிறல்கள், அதாவது லோசன்கள் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தோல் கிரீம்கள் மற்றும் லோசன்களில் ஆபத்தான அளவில் அதிக அளவு கன உலோகங்கள் இருப்பது ஆய்வக சோதனைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இதனை அடுத்து நுகர்வோர் விவகார ஆணையகம் இது தொடர்பில் ஒரு பொது எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. அத்துடன் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தயாரிப்புகளையும் அவற்றின் முத்திரை பெயர்களின் பட்டியலையும் அனுமதிக்கப்பட்ட உலோக செறிவுகளை கோடிட்டு காட்டும் வர்த்தமானியின் நகலையும் அதிகார சபை வெளியிட்டிருக்கின்றது. எனவே அங்கீகரிக்கப்பட்ட பாதுகாப்பு வரம்புகளை மீறும் கிரீம்கள் மற்றும் லோசன்களை வாங்கவோ பயன்படுத்தவோ கூடாது என்று நுகர்வோர் கடுமையாக அறிவுறுத்தப்படுகின்றார்கள். சர்ச்சையில் சிக்கிய மஹிந்தவின் மனைவி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவின் செயல்பாடு தொடர்பில் மீண்டும் சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. மஹிந்த ஜனாதிபதியாக செயல்பட்ட காலத்தில் அவரது மனைவி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதனை காட்டும் புகைப்படம் இணையத்தில் மீண்டும் வைரலாகியிருக்கின்றது. அதில் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்கு நியமிக்கப்பட்ட இராணுவ அதிகாரிகளால் சிரந்தி ராஜபக்சவின் காலணிகளை எடுத்துச் செல்வதை காட்டுகின்றது. இது அதிகாரத்திமிரில் செய்த செயல்பாடு என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். கடந்த மஹிந்த ஆட்சிகளின் போது அவரின் புதல்வர்கள் உட்பட உறவினர்கள் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு கோரிக்கை தொடர்பில் எடுக்கப்படும் நடவடிக்கை. பாதுகாப்பு கோரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் முன்மொழிவுகள் தேசிய பாதுகாப்பு சபையின் பரிசீலனைக்காக அனுப்பப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை பதில் பொலிஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கின்றார். ஆபத்து மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சி தலைவர்கள் பலர் தங்களுக்கு பாதுகாப்பு விடயங்களுக்காக சபாநாயகருடன் கலந்துரையாடல் ஒன்றை கோரியிருந்த நிலையில் அதற்கான நிகழ்வு அண்மையில் நாடாளுமன்றில் இடம்பெற்ற போது பதில் போலீஸ் மா அதிபர் இந்த விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளார். குறித்த நிகழ்வின் போது நாட்டின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை குறித்தும் பதில் போலீஸ் மா அதிபர் விளக்கமளித்திருக்கின்றார்.
நாட்டில் இடம்பெற்று வரும் கொலைகளில் பெரும்பாலானவை குற்றவியல் குழுக்களுக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கும் இடையிலான மோதல்களின் விளைவாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உள்ளூர் அரசியல்வாதிகள் இந்த குற்றங்களில் ஈடுபட்டதாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மீண்டும் பரவும் கோவிட் வைரஸ், இலங்கை விமான நிலையத்தில் தீவிர கண்காணிப்பு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் உலக மக்களின் பேரழிவுக்கு காரணமான கோவிட் தொற்று தற்பொழுது மீண்டும் பல நாடுகளில் பரவி வருகின்றது. இந்த நிலையில் இந்தியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் தற்பொழுது புதிய கோவிட் வைரஸ் பரவி வரும் நிலையில் இலங்கை விமான நிலையத்தில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. நேற்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்ற அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், புதிய கோவிட் தொற்றால் நாட்டில் இன்னும் ஆபத்தான சூழ்நிலை இல்லை என்றாலும் விமான நிலைய பகுதியில் ஏற்கனவே தலையீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. சிங்கப்பூர் மற்றும் இந்தியாவில் சில எண்ணிக்கையில் பதிவாகியிருக்கின்றது. நாங்கள் அதனை உன்னிப்பாக கவனித்து வருகின்றோம். கடந்த காலத்தில் நடந்தது போன்ற அனர்த்தம் குறித்து இதுவரை எந்த தகவலும் இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே விமான நிலையத்திலிருந்தே அந்த விடயம் தொடர்பில் தலையிடப்பட்டு வருகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இந்தியாவிலிருந்து புதிய கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்ட ஆயிரத்தி ஒன்பது நோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் இந்த நோயால் நான்கு பேர் இறந்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை நாடாளுமன்ற குழுவினரை சந்தித்த இந்திய வெளியுறவு அமைச்சர். புதுடில்லிக்கு சென்றுள்ள இலங்கையின் நாடாளுமன்ற குழுவினரை இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்துள்ளார். இந்திய நாடாளுமன்ற ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் ஜனநாயகத்திற்கான திறன் மேம்பாட்டு திட்டத்திற்காக இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதுடில்லிக்கு சென்றிருக்கின்றனர். இந்த நிலையில் இந்திய நிர்வாகத்துக்கு உட்பட்ட காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதல் குறித்து இலங்கை குழு கண்டனம் தெரிவித்ததற்கும் அனுதாபம் தெரிவித்ததற்கும் அமைச்சர் ஜெய்சங்கர் நன்றியை தெரிவித்துள்ளார். வலுவான மக்கள் மக்கள் என்ற உறவால் ஆதரிக்கப்படும் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையை பற்றி இந்த சந்திப்பின் போது விவாதித்ததாக இந்திய வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட இருபத்தி நான்கு இலங்கை பங்கேற்பாளர்கள் கொண்ட இலங்கை குழு தற்பொழுது இந்தியாவில் இந்த திட்ட பயணத்தை மேற்கொண்டுள்ளது. பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலிக் தலைமையிலான இந்த குழுவில் பல்வேறு அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் உட்பட இலங்கை நாடாளுமன்றத்தின் நான்கு அதிகாரிகள் அடங்குகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஆறு முதல் முப்பது வரை ஒரு வாரம் நடைபெறும் இந்த பயிற்சி நிகழ்வில் நாடாளுமன்றம் மற்றும் பாதிட்டு செயல்முறைகளில் சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்வது, நாடாளுமன்ற குழுக்களின் அமைப்பு உட்பட்ட விடயங்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளன.